வணக்கம், welcome to Layas naturals and herbals garden. எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. எல்லா வீடியோலேயும் இன்றைக்கும் அப்புறம் போன வீடியோலேயும் எல்லாம் பார்த்தீங்கன்னா பூக்கள் தாங்க உங்களை எல்லோரும் welcome பண்ணுது. அதுலேயும் சேஞ்சிங் ரோஸ் அப்படிங்கும்போது பார்க்கவே எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சேஞ்சிங் ரோஸ் தான் நீங்கள் தலையில் வச்சுருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து ஒருத்தங்க கேட்டாங்க. சேஞ்சிங் ரோஸ் வைக்கலங்க, நான் வந்து ஜாதி பூவை வந்து கோர்த்து அப்படி பெருசாக வச்சுருக்கேன். இன்றைக்கி சேஞ்சிங் ரோஸ் 2 பூத்துருந்ததுங்க. காட்டன் ரோஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. கட் பண்ணும்போதே கீழே விழுந்துருச்சு. ஒரு கையில் ஃபோனை பிடிச்சிட்டு இருந்ததுனால கட் பண்ணும்போது செடிக்குள்ளே விழுந்துருச்சுங்க. ஆனாலும் ஒன்றும் ஆகலை. பூ ரொம்ப அழகாக சூப்பராக இருந்ததுங்க. காலையில் எடுத்தேன்னா வெள்ளை கலராக இருக்கும், மத்தியானம் அப்படிங்கும்போது கொஞ்சம் லேசாக பிங்காக இருக்கும். இன்றைக்கி நான் காலையிலேயே எடுத்து வச்சுட்டு போயிடலாம் சாமிக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கு ஒரு 2 பூ வச்சாலே பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குங்க. சாயந்தரம் வந்து பார்க்கும்போது பிங்காக மாறி இருக்கும். எனக்கு வந்து இந்த மாதிரி பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நான் காலையிலேயே இன்றைக்கி வச்சு விட்டுட்டேன். அடுத்த நாள் எடுத்த வீடியோங்க இது. அடுத்த நாளில் 2 பூ வந்திருந்தது. நான் அன்றைக்கி மத்தியானமே வீட்டுக்கு வந்துட்டதுனால கொஞ்சமாக ஒரு பிங்காக மாறி இருந்த நேரத்தில் வந்து எடுத்தேன். சூப்பராக இருந்ததுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்கள் தோட்டத்தில் இருக்கிற சேஞ்சிங் ரோஸ் செடி.
லைட் பிங்க்கு அவ்வளோ நல்லா இருந்தது. இந்த செடி வந்துட்டு ஈஸியாக வந்து நம்ம வளர்த்தலாங்க. நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தீங்க. இது நான் ஒரு வீடியோவும் போட்டிருந்தேன், நீங்கள் பாருங்கள். இப்போ குளிர்காலத்தில் மட்டும்தான் நல்லா பூ கொடுக்கும்.
ம். கோர்த்துலாம்
அப்புறமா வந்து நம்ம ட்ரிம் பண்ணும்போது நம்ம வந்து இதை கட்டையிலேருந்து வச்சு வளர்த்திக்கலாங்க. இந்த பூவை எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த அல்லிப்பூ பூத்திருந்தது, நல்லா விரிஞ்சிருந்ததுங்க. அது ஒரு பூ இருந்தது. அதுவும் பிங்க் கலர் தான் நம்மக்கிட்ட இருக்கிறது. ஒயிட் இருக்குது, ஆனால் அது என்னவோ பூவை காணுங்க. இப்போ ரோஸ் வந்து 2 பூத்திருந்தது. ஃப்ளவர் வாஷில் நான் ஏதாவது ஒரு பூ போட்டு வச்சுடுவேன். அதுக்காக ரோஸ் வந்து என்னென்ன கலர் இருக்கோ அதை பார்த்து இந்த மாதிரி இலையோட வெட்டி எடுத்துக்குவேன். ரெயின் லில்லி மழை வரப்போகுது அப்படின்னு நம்மளுக்கே தெரியுங்க. பார்த்தா ரெயின் லில்லியும் எக்கச்சக்கமாக பூத்திருந்தது. சரி, ரெயின் லில்லிலையும் ஒரு 2 போட்டுடலாம் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு பாக்கிலேயே அங்கே ஒரு வெள்ளரிக்காய் இருந்ததுங்க. வெயில் நேரத்தில் நான் கட் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்படியே கொண்டு போயிட்டு கழுவி நம்ம சாப்பிட்றலாம் அப்படிங்கிறதுக்காக எடுத்துக்கிட்டேன். கூடையில் பார்த்திங்கன்னா ஒரு சேஞ்சிங் ரோஸு, அப்புறம் நம்மளோட டார்க் ரெட் ரோஸ், அல்லிப்பூ, குக்கும்பருங்க, வெள்ளரிக்காய், இது மட்டும்தான் இன்றைக்கி எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு வெளியே வரையில் பார்த்திங்கன்னா ஒரு செடியை பார்த்தேன். என்ன செடின்னு பேர் தெரியலிங்க. ஆனால் அதில் ஒரு பூ விட்டுருந்தது. இன்றைக்கி எல்லாமே பிங்க்கில் பார்க்குற மாதிரி இருந்தது. குட்டி குட்டி பூங்க, பிங்க் கலரில் அவ்வளோ அழகாக இருந்தது. இது என்ன பேருன்னு தெரியல, தெரிஞ்சால் சொல்லுங்கள். வீட்டுக்கு வந்துட்டு வெள்ளரிக்காயை நல்லா கழுவி தோலை சீவிட்டு துண்டு துண்டாக கட் பண்ணி சாப்பிட்றதுக்காக எடுத்து வச்சு உட்காந்து சாப்பிட்டேங்க. நம்ம தோட்டத்தில் கிடச்சது ஒன்று அரைனாலும் அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருந்தது சாப்பிட்றதுக்கு. கடையில் நம்ம வாங்கி சாப்பிட்றோம், இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு சந்தோஷம் நம்மளுக்கு கிடைக்கிறது இல்லைங்க. பூவை ஃப்ளவர் வாஷில் போட்டுவிட்டேன். 2-3 பூ போட்டோன்னே ஃப்ளவர் வாஷ் ரொம்ப அழகாக மாறிடுச்சுங்க.
இதாங்க இன்றைக்கி நம்ம தோட்டத்தோட வேலை. நம்ம தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.